மேஷ ராசிக்கு இது மிக சிறப்பான நாள். இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்திலே குருவும் சந்திரனும் இணைந்திருப்பது மிகப்பெரிய யோகம். இரண்டாம் இடத்திலே சந்திரன் உச்சம். மேஷத்துக்கு இரண்டாம் இடம் ரிஷபம். ரிஷபத்துக்கு வரும்போது சந்திரன் உச்சமாகும். அதுவும் குருவோடு சேர்ந்து சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறது. உங்கள் ராசிக்கு, மேஷ ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருச்சந்திரன், இரண்டாம் இடம் என்னும் வாக்குஸ்தானம் வலுப்பெற்றிருக்கிறது. எனவே செல்வாக்கு அதிகரிக்கும், செல்வ நிலை உயரும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், குடும்பம் அமைதியாக இருக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி ஏதாவது நடக்கும். ஏதோ ஒரு நல்ல நியூஸ் வரப்போகுது உங்க வீட்டுல. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நற்செய்தி எதுவோ அது வரும். உங்க குடும்பத்துல இப்ப என்ன நல்ல விஷயம் அடுத்து நடக்கணுமோ அது நடக்கும். எனவே இது ஒரு நல்ல நேரம். வியாபாரிகளுக்கெல்லாம் பெரிய வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சுய தொழில் செய்பவர்கள் தங்கள் தொழிலிலே வெகு சிறப்பாக வெற்றி காண்பார்கள். புகழ் கிடைக்கும். நீங்கள் எதை செய்தாலும் மற்றவர்கள் அதை பார்த்து கைத்தட்டுவார்கள். அவ்வளவு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எல்லாரும் புகழ்வார்கள். புகழ் மழையிலே நனைய போகிறீர்கள். தலகணம் வந்துடாம பாத்துங்க. தலகணம் வந்துடக்கூடாது. புகழ்ச்சி வரும்போது புகழ்ச்சி வரும்போது நிறைய பேருக்கு தலகணம் வந்துடும். ஆஹ் நம்மளை விட்டா இந்த ஃபீல்டுல ஆளே இல்லம்பா. அந்த மாதிரி வந்துடக்கூடாது. ஜாகிரதையா பாத்துங்க. ஏன்னா பெரிய புகழ் கிடைக்க போகிறது. புகழ் அணியின் உச்சிக்கு செல்ல போகிறீர்கள் மேஷராசி அன்பர்களே. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் உச்சம், பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம். இது மிகப்பெரிய யோகம். எனவே மிகப்பெரிய புகழ் கிடைக்கும். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதால் யோகம். ராசியிலே சந்திரன் உச்சம் பெற்றிருப்பதால் யோகம். இரண்டு கிரகங்கள் உச்சமடைந்திருக்கின்றன. ஒன்று ராசி அதிபதி, மற்றொன்று மூணு குடைவன். ஏழு குடைவன் இரண்டாம் இடத்திலே இருக்கிறது, அது உச்சமடையவில்லை. ஆனால் பெரும்பாலான கிரகங்கள் ரிஷப ராசிக்கு நன்மை செய்யும் நிலையிலே அமைந்திருப்பது ஒரு சிறப்பான யோகம். நிறைய கிரகம் நல்ல பண்ணுது வெவ்வேறு விதங்களிலே. உதாரணமாக பத்தாம் இடத்திலே பார்த்தால் சனியும் புதனும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. ஐந்து குடைவனும் பத்து குடைவனும் பத்தாம் இடத்திலே இணைந்திருப்பதால் பதவிகள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், பெரிய பதவிகள்லாம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், புகழ் கிடைக்கும். உங்கள் அலுவலகத்திலே பெரிய பதவி உயர்வு உங்களுக்கு வழங்குவார்கள். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எடுத்த காரியம் அனைத்தையும் செய்து முடிக்கக்கூடிய சாதனையாளராக நீங்கள் திகழ்வீர்கள். எனவே அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். மிதுன ராசி அன்பர்களுக்கெல்லாம் இது ஒரு மிக மிக அற்புதமான நாள். ராசி அதிபதியும் ஒன்பது குடைவனும் ஒன்பதாம் இடத்தில் ஒன்றாக இணைந்து விட்டன. ராசி அதிபதி புதன், ஒன்பது குடைவன் நைன்த் லார்ட் சனி. இந்த சனியும் புதனும் ஒன்னா சேர்ந்தா மிதுனத்துக்கு யோகம். சில கிரகங்கள் சேர்ந்தா சில ராசிக்கு நல்லது பண்ணும், எல்லா ராசிக்கும் நல்லது பண்ணாது. சில கிரகங்கள் சேர்ந்தால் சில ராசிக்கு நன்மை. அந்த விதத்தில் மிதுன ராசிக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா ராசி அதிபதி புதன் ஒன்பது குடையவனோடு இணைந்திருக்கிறது, அதுவும் ஒன்பதாம் இடத்திலேயே போய் இணைந்திருக்கிறது ஒரு பெரிய யோகம். இதனால் என்ன நன்மை அப்படின்னா குடும்பம் அமைதியாக இருக்கும், பண பரிவர்த்தனைகள் சீராக நடைபெறும், வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி கணிசமாக இருக்கும். இரண்டு குடைவன் பன்னிரெண்டாம் இடத்திலே உச்சமடைந்து தனகாரகனோடு இணைந்திருக்கிறது. தனஸ்தானாதிபதி தனகாரகன் சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. எனவே பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீரும். நினைத்த நேரத்திலே பணத்தை ரொட்டேஷன் பண்ண முடியும், உங்களால பணம் புரட்ட முடியும். உங்களுக்கு அவ்வளவு ஒரு பணம் கிடைக்கிற யோகா இப்ப ரொம்ப நல்லா இருக்கு. வரவேண்டிய பணம் எல்லாம் வந்துவிடும். வியாபாரம் நன்றாக நடைபெறும். வியாபாரத்தை நன்கு விரிவுபடுத்தலாம் விரிவுபடுத்தலாம் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் பிசினஸ் ரொம்ப நல்லா இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கு ஏற்ற நேரம். மிதுன ராசிக்காரர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம், புதிய தொழில் துவங்கலாம், தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும், நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும், குடும்பம் அமைதியாக இருக்கும், ஆரோக்கியம் சீராக இருக்கும், அதிக நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். கடக ராசிக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறும். பதினோராம் இடத்திலே குருச்சந்திரன் சேர்க்கை என்பது பெரிய யோகம். குருச்சந்திரன் சேர்ந்தாலே யோகம், அதிலும் பதினோராம் இடத்தில் சேர்ந்ததுங்கிறது பெரிய யோகம். பதினோராம் இடத்திலே ராசிநாதனாகிய சந்திரன் உச்சம் பெற்றிருக்கிறது. கடக ராசிக்கு அதிபதியான சந்திரன் ராசிக்கு பதினோராம் இடத்திலே உச்சமடைந்து குருவோடு இணைந்திருக்கிறது. பெரிய யோகம், ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டுமல்ல, பதினொன்னு குடைவன் ஒன்பதாம் இடத்தில் உச்சம், வீடு கொடுத்தவனும் உச்சம். ராசி அதிபதி எங்கு உச்சமோ அந்த இடத்திற்கு அதிபதியான கிரகமும் உச்சம். நல்லா கவனிங்க, கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கான்சென்ட்ரேட் பண்ணினா புரியும். சந்திரன் உங்க ராசி அதிபதி, அது பதினோராம் இடத்தில் உச்சம். இது வரைக்கும் புரிஞ்சிச்சா இந்த ஸ்டேட்மெண்ட்? உங்கள் ராசி அதிபதி சந்திரன் பதினோராம் இடத்தில் உச்சம். சரி, பதினோராம் வீட்டிற்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அது என்ன பண்ணுது? அது ஒன்பதில் உச்சம். ராசி அதிபதி உச்சம், ராசி அதிபதிக்கு பதினோராம் இடத்தை கொடுத்த அந்த வீட்டின் அதிபதியான சுக்கிரன் உச்சம், அந்த வீட்டிற்கு அதிபதியான குரு பரிவர்த்தனை. இப்படி எல்லா கிரகமும் நல்லா இருக்குங்க, ஓஹோன்னு இருக்கு. அப்ப நீங்க ஏதோ பெரிய லெவல்ல சாதிக்கணும்னு அர்த்தம். நல்லா இருக்கிற நேரத்துலதான் ஒரு மனிதன் சாதிப்பான். இப்ப உங்களுக்கு கிரகங்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறது, எனவே நீங்கள் சாதிக்க போகிறீர்கள், தொழிலில் சாதனை புரிவீர்கள், பொருளாதார வளர்ச்சி அமோகமாக இருக்கும், மிகப்பெரிய வளர்ச்சி பொருளாதாரத்தில். பெரிய பெரிய அமௌண்ட் எல்லாம் வாங்குவீங்க, பெரிய பெரிய அமௌண்ட் எல்லாம் ரொட்டேஷன் பண்ணுவீங்க. இவ்வளவு பெரிய அமௌண்ட் இது வரைக்கும் நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க, இவ்வளவு சைபர்னே தெரியாது, இப்பதான் எண்ணுவீங்க. பெரிய அமௌண்ட், பெரிய வருமானம், செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய நல்ல நேரம். எனவே அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் உழைத்தால் நிச்சயமாக வெற்றி பெறலாம். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். நன்மைகள் நடைபெறக்கூடிய மிக அற்புதமான நல்ல நாளாக விளங்குகிறது. குடும்ப வாழ்க்கை கற்கண்டாய் தித்திக்கும். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உள்ள ஒற்றுமை, நெருக்கம், பாசம், அன்பு, அந்யோன்யம், அப்பப்பா ரதியும் மன்மதனும் போல இடைபிரியாத இணைபிரியாத தம்பதிகளாக நீங்கள் வாழ்வீர்கள். காமதேவாய வித்மகே பத்மஹஸ்தாய திமகி தன்னோ அனங்க பிரச்சோதயாத் அப்படிங்கிற மாதிரி இப்ப ரதி மன்மதன் போல நீங்கள் இணக்கமாக இருப்பீர்கள். எனவே இது ஒரு மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. இந்த ராசியிலே இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கெல்லாம் வியாபாரம் கொடிகட்டி பறக்கும். பத்துக்குடைவன் எட்டாம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் பங்கேற்கக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். உங்களை அழைப்பார்கள். சுப நிகழ்ச்சிகளுக்கு பத்திரிகை வரும். கல்யாணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். அதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள். வெகு சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். கன்னி ராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்ப கல்யாணம் நடக்கும் போது கல்யாண வயதில் உள்ள கன்னி ராசியினருக்கு கல்யாணம் நடக்கும். வேலை தேடி கொண்டிருக்கும் கன்னிராசியினருக்கு வேலை கிடைக்கும். மேல் படிப்பு படிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான அட்மிஷன் கிடைக்கும். ஃபீஸ் கட்டுவதற்கு பண வசதியும் கிடைக்கும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள். உங்கள் இல்லம் மகிழ்ச்சியாக இருக்கும், உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். துலா ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம், அமைதியாக இருங்கள். ரொம்ப பேசக்கூடாது. யாராவது வேணும்னே உங்களை வம்புக்கு இழுக்கிற மாதிரி பேசுவாங்க, இரிட்டேட் பண்ற மாதிரி பேசுவாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவரை வந்து திட்டுவாங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு கோவம் வரும்ட்டு. நீங்க என்ன பண்ணா அவங்கள வந்து அது காதுலயே விழாம மாதிரி அப்படியே சிரிச்சுக்கிட்டே அப்படியே பார்த்துட்டு உட்காந்துருக்கணும். அது எப்படி சார் முடியும்ன்றோம். பழகிக்கணும், வேற வழியே இல்லை. நம்மளை வேணும்னே நம்மளை வந்து வெறுப்பேற்றுறதுக்காக நம்மளை ஏதாவது கிளறி விட்டு நம்மளை வேடிக்கை பார்க்கணும். நம்ம ஏதாவது கத்த விட்டு வேடிக்கை பார்க்கணுன்ட்டு என்ன பண்ணுவாங்க, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களை பத்தி நம்மள்ட்ட ஏதாவது கெடுதலா சொல்லுவாங்க, தப்பு தப்பா சொல்லுவாங்க பிடிச்சவங்களை பத்தி. அப்ப என்ன ஆகும், நம்ம கோவம் வந்து நம்ம கத்துவோம். நம்மளை கத்த விடணுங்கிறதுக்காக தான் அவங்க அவங்களோட இன்டென்ஷன். நம்ம என்ன பண்ண சைலண்டா இருந்துட்டோம்னா அவங்க தோத்து போயிடுவாங்க. ரொம்ப அதுக்கு ஆனா மன பயங்கரமான அழுத்தம் வேணும். அவங்க என்ன பேசினாலும் கேட்டுக்கிட்டு பேசாம இருக்கணும். ஒண்ணுமே ரியாக்ஷனே கொடுக்கக்கூடாது, சந்தோஷம் படக்கூடாது, கோவப்படவும் கூடாது, அப்படியான்னு கேட்கக்கூடாது, ஒண்ணுமே கூடாது. இப்படியே உட்காந்துக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி எல்லாம் பொறுமையாக இருப்பது எப்படி, கோபப்படாமல் இருப்பது எப்படி, கோபத்தை கட்டுப்படுத்துவது எப்படி அப்படிங்கிறத பத்தி எல்லாம் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணி அதெல்லாம் நம்ம ட்ரைனிங் எடுத்துக்கணும். ட்ரைனிங் எடுத்தாதான் நம்மளால இந்த சொசைட்டில வாழ முடியும், இல்லைன்னா கஷ்டம், ஒரு வழி பண்ணிடுறாங்க. அதனால நீங்க இன்னைக்கு அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுங்க. கோபப்படாமல் இருப்பது எப்படி அப்படிங்கிறத பத்தி ட்ரை பண்ணுங்க. ஒருத்தர் கிராமத்துல ஒரு பெரிய விருந்து, வீட்டுல எல்லாரும் வராங்க.
எல்லாம் ஒருத்தரா வராங்க, வாங்க நீங்க வாங்க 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 ஒருத்தரா உள்ள கூப்பிடுறாரு. எல்லாம் போறாங்க, சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கன்றாரு. ஒருத்தர் கேட்கிறாரு, என்ன இன்னைக்கு தடபுடல் விருந்து உங்க வீட்டுல என்ன விஷயம் அப்படின்னா, இல்ல நான் கோவத்தை விட்டுட்டேன், காசிக்கு போயிட்டு வந்தேன், கோவத்தை விட்டுட்டேன், அதுக்காக எல்லாருக்கும் விருந்து கொடுக்குறேன், வாங்க நீங்களும் சாப்பிடுங்க. சரி சாப்பிட்றேன்னு போறாங்க. அடுத்த ஒருத்தர் வந்தார், அவரும் அதே கேள்வி கேட்டார், என்ன இன்னைக்கு உங்க வீட்டுல விருந்து? அதே நான் ரொம்ப கோவப்படுவேன்ல, இப்ப கோவத்தை விட்டுட்டேன், அதுக்காக விருந்து கொடுக்குறேன், போய் சாப்பிடுங்க. ஒரு டோன் கொஞ்சம் ஏறுது அப்படி லேசா. மூணாவது இன்னொரு ஆசாமி வர்றார், என்ன சார் உங்க வீட்டுல ஒரே கலகலன்னு ஒரே கூட்டமா இருக்கு, என்ன சமாச்சாரம் அப்படின்னு. நானே கோபத்தை விட்டுட்டேன், அதுக்காக விருந்து கொடுக்குறேன், போய் சாப்பிடுங்க அப்படின்ட்டாரு. அங்க இன்னும் கொஞ்சம் கோபம் வந்துடுது. அதுக்கு அடுத்த ஆள் வராரு. வந்த உடனே, என்ன சார் கூட்டமா இருக்கு, ஏதோ சாப்பாடெல்லாம் விருந்து நடக்குது போல இருக்கு, என்ன விஷயம் இன்னைக்கு அப்படின்னா, ஏய் நான் கோபத்தை விட்டுட்டேன்டா அப்படின்னு கையை வாங்கிட்டாரா அடுத்த ஆள்கிட்ட. கோபத்தை விட்டுட்டேங்கிட்டத சொல்லும் போது நானாவது ஆள்கிட்ட சொல்லும் போது கோவம் வந்துருச்சு, கை ஏய் நான் கோபத்தை விட்டேன்டா அப்படின்னா. அந்த மாதிரி கோபத்தை விடுறது அவ்வளவு ஈஸி இல்லைங்க, அது கொஞ்சம் கஷ்டம். ஆனா ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கோபத்தை விட்டுறலாம், கவலைப்படாதீங்க. விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் யோகமான நாள், அதிர்ஷ்டமான நாள், மிகச்சிறப்பான நாள். ஓஹோன்னு ஐந்து குடைவன் ஒன்பது குடைவன் ஏழில் சேர்க்கை, பெரிய யோகம். ஐந்தாம் இடம் ஒரு திரிகோணம், ஒன்பதாம் இடம் மற்றொரு திரிகோணம். இந்த ஐந்து குடைவனும் ஒன்பது குடைவனும் ஏழாம் இடத்துல வந்து ஒன்னா சேர்ந்து அதுல சந்திரன் உச்சம் வேற ஆகி குருவும் சந்திரனும் ராசியை பாக்குது. கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம், பெரிய பெரிய யோகம்லாம் ஏற்பட்டு விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டம். உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணும் கடவுள் கொடுக்க போறாரு. அந்த கிரகம் சொல்லுது அதை. உங்களுக்கு என்ன வேணுங்கிறத கடவுள் கொடுக்க போறாருன்னு கிரகம் சொல்லுது. கிரகம் வந்து நமக்கு இண்டிகேஷன் கொடுக்கும். இங்க வரும்போது இது நடக்கும்னா அங்க வரும்போது நடக்கும். ஆனா நடத்துறது யாரு? நமக்கு மேல இருக்காரு ஒருத்தர், அவருதான் ஊப்பர்வாலா. அவர் பாத்துக்குவாரு எல்லாத்தையும். ஊப்பர்வாலா சப் தேக்கிங்க, எல்லாம் மேல இருக்காரு, அவன் பார்த்துக்குவான். ஆனால் கிரகங்கள் அதை நமக்கு இண்டிகேட் பண்ணுது. இந்த கிரகங்கள் நமக்கு இப்ப என்ன சொல்லுது? விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு தேதிக்கு கிரகம் என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை எல்லாத்தையும் கடவுள் கொடுக்க போகிறார், எல்லாவற்றையும் கடவுள் கொடுக்க போகிறார் என்னும் ஒரு அற்புதமான ஒரு நல்ல தகவலை, ஒரு சமிக்ஞை ஒண்ணு உங்களுக்கு இறைவன் அனுப்புகிறார். இந்த கிரகங்கள் மூலமாக ஒரு சிக்னல் கொடுக்கிறார் கடவுள். உனக்கு நல்ல டைம், நல்ல டைம் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுன்றார். ஆனா நீங்க என்ன பண்ண அதுக்குன்னா, என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் வரும். அற்புதமான சந்தர்ப்பம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் நழுவ விடாமல் கெட்டியா புடிச்சுக்கணும். இப்ப எது கிடைச்சாலும் உங்களுக்கு நல்லதுதான். அது வேலையில மாற்றம் பண்றாங்களா, ஏதோ நன்மைக்கு தான் நடக்குது, சரி ஏத்துங்க. வெளியூருக்கு மாற்றல் ஆகுதா, அதுவும் நல்லதுதான். இந்த மாதிரி எது நடந்தாலும் அது நல்லதுக்கு தான். எது நடந்தாலும் நல்லதுக்கு தான். எல்லாமே நல்லதாக நடக்கும். எது நடந்தாலும் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் இறைவன் உங்களுக்கு இப்பொழுது அனுப்புகின்ற அந்த சமிக்ஞை, சிக்னல், கோட்வேர்ட். எனவே நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது வலுவாக இருக்கிறது. குரு சுக்கிர பரிவர்த்தனை உங்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறது. குரு சுக்கிரால் பரிவர்த்தனையானால் அது ஒரு விதத்திலே உங்களுக்கு நன்மை செய்யும். அந்த நன்மை மட்டும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தீமை செய்யாமல் இருக்கும் சுக்கிரன் என்பதுதான் நன்மை. தீமை செய்யும், ஆனா இப்ப செய்யாது. ஏன்னா பரிவர்த்தனையினால. பரிவர்த்தனையான கிரகம் அவ்வளவா தீமை செய்யாது, அதனால தப்பிச்சிட்டீங்க. எனவே இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள் என்று சொல்லலாம். அதிலே எந்த தவறும் இல்லை. வியாபாரம் நன்றாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். பண பரிவர்த்தனைகள் சிறப்பாக நடைபெறும். பணம் வருவதும் போவதும் சற்று அதிகமாக இருக்கும். வழக்கத்தை விட அதிக பணம் வரும், வழக்கத்தை விட அதிக செலவும் ஆகும். ரெண்டுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா நீங்க வந்து மானிட்டர் பண்ணணும். எவ்வளோ ஏதோ வருதான் ஏதோ போதும் அப்படி இருக்கக்கூடாது. ஈச் அண்ட் எவ்ரி டிரான்சாக்சன் உங்களுடைய நாலெட்ஜுக்கு உட்பட்டு தான் வரணும். வித்தவுட் your knowledge எதுவுமே நடக்கக்கூடாது. பண பரிவர்த்தனைகள் அதை கேர்ஃபுல்லா பாத்துங்க வியாபாரத்தை. மகர ராசிக்கு இது ஒரு மகத்தான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகர ராசியிலே இப்பொழுது சூரியன் மட்டும்தான் இருக்கிறது. அஷ்டமாதிபதி உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் குரு பார்க்கிறது. குரு பார்ப்பதால் அந்த அஷ்டமாதிபதி ஒன்றும் தீமை செய்யாது. அஷ்டமாதிபதி தீமை செய்யுமே, குரு பார்க்கிறது, அதனால ஒன்றும் பெருசா தீமை பண்ணாது. எட்டுக்குடையவன் ராசியிலே இருப்பதால் குரு பார்வை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். இரண்டாம் இடத்திலே பாக்யாதிபதியும் இரண்டு குடையவனும் ஒன்றாக இணைந்திருப்பது ஒரு யோகம். ராசிக்கும் இரண்டுக்கும் அதிபதியான சனி இரண்டாம் இடத்திலே புதனோடு இணைந்திருப்பதால் பண வரவு திருப்திகரமாக இருக்கும். மகர ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரெல்லாம் கல்வியிலே அதிக ஆர்வம் காட்டுவார்கள். கல்வி ஆர்வம் அதிகரிக்கும், கல்வியிலே அறிவுத்திறன் மேம்படும். எனவே இது ஒரு நல்ல நாள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். திருமண வாய்ப்பு அருகில் வரும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு வலுவாக இருக்கிறது. உங்கள் குடும்பத்தில் திருமண வயதில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமண பேச்சுவார்த்தை நடந்து முடிந்து திருமண தேதி முடிவு செய்யப்படும். எனவே இது ஒரு நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நேரம். அலுவலக பணிகளை அழகாக செய்து முடிப்பீர்கள். ஐந்து குடைவன் ராசியிலே வந்து ராசி அதிபதியோடு இணைந்திருப்பது ஒரு யோகம். பத்து குடைவன் ஐந்தாம் இடத்திலே, ஐந்து குடைவன் ராசியிலே.
கும்பத்திற்கு ஐந்து குடையவன் யாரு? புதன். புதன் இப்ப ராசியில இருக்கு. சனி புதன் சேர்க்கை கும்பத்திலே. எனவே நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக கும்பராசிக்கு இன்றைய நாள் விளங்கும் என்பதிலே சிறிது மையப்பாடு இல்லை. பணம் நிறைய வரும். பணம் வந்துன்னா சேர்த்து வைங்க, சம்பாதிங்க, ஃபியூச்சருக்கு எல்லாமே யூஸ் ஆகும். பணம் நிறைய சேர்க்கணும். பணம் கிடைத்தால் அதை சேமித்து வையுங்கள், அது பிற்காலத்திலே உங்களுக்கு பயன் தரும். நீங்களும் மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே உதவி செய்தே பழக்கப்பட்டவர்கள். அதனால உங்களுக்கு பணம் எவ்வளவு இருந்தாலும் அதுக்கெல்லாம் செலவு இருந்துகிட்டே தான் இருக்கும். பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றல் செல்வம் நயனுடையார் கண்படி. பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றல் செல்வம் நயனுடையார் கண்படி. எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு பெரிய மாமரம் ஊருக்கு நடுவுல, ஒரு கிராமத்துக்கு நடுவுல பெரிய மாமரம் வளர்ந்த நிறைய காய் பழம் மாம்பழங்களை எல்லாம் காய்ச்சி தொங்கினா எல்லாம் என்ன பண்ணுவாங்க, போறவரெல்லாம் ஆளுக்கு ரெண்டு பறிச்சு போனா அது பொது இடத்துல இருக்கிற மரம், யாரும் ஏன் மரம்னு சொல்லி அது சொந்தம் கொண்டாட முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, போற வரவெல்லாம் அந்த கிராமத்துல இருக்க எல்லாரும் வேணுங்கிறப்ப மாம்பழத்தை வாங்கி பறிப்பாங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த கிராமத்துல எல்லாருக்கும் அந்த ஒரு மரம் வந்து மாம்பழம் கொடுக்கும். அவ்வளோ பெரிய மரமா இருக்கும். அதை போல ஒரு நல்லவரிடம் செல்வம் சேர்ந்தால் அது எல்லோருக்கும் பயன்படும் அப்படிங்கிறார் வள்ளுவர். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றல் செல்வம் நயனுடையார் கண்படி. அப்படி ஒரு பணம் இப்ப உங்களுக்கு வரப்போகுது. அந்த பணத்தை நீங்க எல்லோருக்கும் கொடுத்து உதவி செய்ய போகிறீர்கள். மீன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். பதினோராம் இடத்திலே சூரியன் இருப்பதால் எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றி. பதினோராம் இடத்து சூரியன் உங்களது தடைகளை விலக்கும். வியாபாரம் நன்றாக நடைபெறும். பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது ஏற்படும். எனினும் இரண்டு விஷயங்கள் நான் சொன்னது மறந்துடாதீங்க. ஒண்ணு, உங்க ஆரோக்கியம் நல்லா இருக்கான்னு பாத்துங்க, செக் பண்ணிக்கங்க, அதை பத்திரமா பாத்துங்க ஆரோக்கியத்தை. இன்னொன்னு, பெரிய தொகை புதிய முதலீடு போன்றவற்றில் கவனம் தேவை. புதிதாக யாரையும் நம்பி பணத்தை கொடுக்க வேண்டாம். புதுசா யாரையும் பார்ட்னர்ஸா சேர்த்துக்க வேண்டாம். பெரிய அமௌண்ட்டை கொண்டு போய் எதுலயாவது இன்வெஸ்ட் பண்றேன்னு பண்ணி ஏமாந்துடாதீங்க. போலி நபர்களிடம் ஏமாந்து விடாதீர்கள். சைபர் கிரைம் ஆசாமிகளிடம் போய் ஏமாந்துடாதீங்க. அதனால பணத்தை பத்திரப்படுத்துங்கள், ஆரோக்கியத்தை ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்துங்க.